बारह जुलाई इक्यावन में जन्म हुआ था।
பன்னிரெண்டாவது ஜூலை ஐம்பத்தி ஒன்று எனக்கு ஜென்மம் கிடைத்தது. அதற்கு பிறகு
उसके बाद आठवीं कक्षा में जब मैं पढ़ती थी तब से मैंने अपने जीवन में दो लक्ष्य नक्की कर लिए।
ஆன்மீ நான் வந்து ஆறாவது வகுப்பு படிச்சுட்டு இருந்தேன். அப்பொழுதிலிருந்தே என்னுடைய வாழ்க்கையில் ரெண்டு லட்சியம் எடுத்துக்கொண்டேன். முதல் லட்சியம், நான் டாக்டர் ஆகணும்.
नंबर वन, मुझे डॉक्टर बनना है। तो मेरे परिवार वाले, मेरे छोटे तीन भाई मेरी हंसी उड़ाते
அப்போ என் குடும்பத்தில் உள்ளவங்க, என்னுடைய மூன்று தம்பிமார்கள் என்னை கேலி பண்ணுவாங்க.
कि कॉकरोच से डरता लगता है और ये डॉक्टर बनेगा।
நீ கரப்பான் பூச்சியை பார்த்தே பயப்படுற, பிறகு எப்படி நான் டாக்டர் ஆக போகிறேன்னு கேலி பண்ணுவாங்க. நான் சொல்லுவேன், நான் செஞ்சு காண்பிப்பேன், டாக்டர் ஆகி காண்பிப்பேன்.
मैंने कहा मैं बन के दिखाऊं। तो आठवीं कक्षा से एक लक्ष्य ये पक्का था कि कुछ भी हो जाए, do और डाई, लेकिन मैं डॉक्टर बनूं।
என்னுடைய எட்டாவது வயதிலிருந்தே இந்த லட்சியம் பக்காவானது. வாழ்வோ சாவோ, ஆனால் நான் டாக்டர் ஆவேன்.
और दूसरा लक्ष्य था, मैं शादी तो कभी नहीं करूं,
இரண்டாவது லட்சியம் இருந்தது, நான் ஒரு பொழுதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன்.
मैं कोई सेवा की संस्था में या सेवा की टीम में जुड़ जाऊं,
நான் ஏதாவது ஒரு சேவை இயக்கத்தோடு நான் இணைந்து கொள்வேன்.
शादी के बंधन में मुझे नहीं फंसना है।
திருமணத்தினுடைய பந்தனத்தில் நான் மாட்டிக்கொள்ள மாட்டேன்.
आठवीं कक्षा से ये दो लक्ष्य मेरे पक्के थे।
இதெல்லாம் எட்டு வயதில் நடக்குது. எனக்கு இந்த லட்சியம் பக்கா ஆகுது மனசுக்குள்ள.
जैसा लक्ष्य वैसे लक्षण।
எப்படிப்பட்ட லட்சணமோ அப்படிப்பட்ட லட்சணம், குணங்கள்.
लक्ष्य के आधार पर मेरे अंदर सेवा के लक्षण आते गए, रहम दिल का स्वभाव बनता गया।
லட்சியத்தினுடைய ஆதாரத்தில் எனக்குள் சேவையினுடைய லட்சணம் வர ஆரம்பித்தன. கருணை உள்ளத்தினுடைய சுபாவம் உருவானது.
और मुझे लगा कि डॉक्टर माना रहम दिल, डॉक्टर माना सेवा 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 और कुछ भी नहीं।
டாக்டர் என்றாலே நான் நினைக்கிற கருணை, சேவா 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 தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஆக இந்த ரெண்டு சமஸ்காரமும் எனக்கு பக்கா ஆகின.
तो ये दोनों संस्कार पक्के होते गए।
குழந்தை பருவங்களிலிருந்து வீட்டினுடைய சூழ்நிலை பக்தியாக இருந்தது, பக்தி நிறைந்ததாக இருந்தது.
बचपन से घर का वातावरण भक्ति का था, तो मेरी माँ ने ये कहा कि भक्ति तो करनी ही चाहिए,
என்னுடைய தாயார் சொல்வாங்க, பக்தி கட்டாயம் செய்யணும், பக்தி இல்லாமல் முக்தி கிடைக்காது.
भक्ति के बगैर मुक्ति नहीं मिलेगी। तो बचपन से राधे कृष्ण की भक्त थी।
அப்போ குழந்தை பருவத்திலிருந்து ராதாகிருஷ்ணருக்கு பக்தையாக இருந்தேன்.
नियमित रूप से घर के अंदर रोज पांच माला करने की, घर के सामने मंदिर था तो मंदिर की सफाई करने जाती थी, <clears throat> शिवलिंग पर दूध चढ़ाने जाती थी, पीपड़े को पानी देने जाती थी, सभी देवताओं को खुश करने का, कोई नाराज न हो जाए, लेकिन मुख्य राधे कृष्ण।
முறைப்படியாக வீட்டிற்குள் தினசரி ஐந்து மாலை உருட்டுவேன். வீட்டிற்கு முன்னால் கோவில் இருக்கும், கோவிலை சுத்தம் பண்ண போவேன். சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் பண்ண போவேன். மரங்களுக்கு தண்ணீர் ஊற்ற போவேன். எல்லா தேவதைகளையும் குஷிப்படுத்துவேன். எந்த தேவதையும் கோவப்பட்டுறக்கூடாது. ஆனால் முக்கியமாக நான் வழிபட்டது ராதாகிருஷ்ணரை.
तो ऐसे बचपन से भक्ति करते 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 सेकंड एम बी बी एस तक, सेवेंटी टू तक
அப்படி குழந்தை பருவத்திலிருந்து பக்தி செய்து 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 நான் எம்பிபிஎஸ் இரண்டாம் ஆண்டு வரை, எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பக்தி தொடர்ந்து நடந்தது.
भक्ति चालू रही। लेकिन भक्ति करते हुए भी
ஆனால் பக்தி செய்த போதும் கூட என்னுடைய அடிப்படை சமஸ்காரங்களில் மாற்றம் அந்த அளவு தென்படவில்லை.
संस्कारों का इतना परिवर्तन नहीं देखने में आया।
இருந்த போதும் கூட அம்மா சொல்லுவாங்க இல்லையா, பக்தி செய்யணும்னு சொல்லுவாங்க, அதனால செஞ்சேன்.
फिर भी माँ कहती है ना भक्ति करने की तो करने की।
ஆக இது என்னுடைய பக்திக்கான காலம்.
तो ये है मेरा भक्ति का समय, चौथी कक्षा से लेकर सेकंड एम बी बी एस, ये भक्ति का कल पूरा हुआ था।
என்னுடைய செகண்ட் எம்பிபிஎஸ் வரைக்கும் எனக்கு இந்த பக்தியினுடைய பழக்கம், குணம் இருந்தது.
और सेवेंटी टू में ज्ञान मिला।